உலகில் உள்ள சில இரகசியமான நகரங்கள். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் அனைத்தும் வரலாற்றை பிரதிபலிக்கும் ஒரு கால கண்ணாடிகளாகும். அந்த வகையில் உலகில் இன்றும் பலருக்கு தெரியாத சில வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் உள்ளன. அதிலும் பல நூற்றாண்டுக்கு முன் கட்டப்பட்ட பாதாள நகரங்கள் மறைந்து இருந்தாலும் முக்கியத்துவம் வாய்ந்த நகரங்களாக உள்ளன. இத்தகைய நகரங்கள் அதன் தனித்தன்மையான உள்கட்டமைப்பை வெளிப்படுத்துவது மட்டுமல்லாமல் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததையும் வெளிப்படுத்துகிறது. அவற்றில் சில நகரங்கள் யுத்தத்தின் போது உயிர் பிழைக்க கட்டப்பட்டவையாக உள்ளன. எனவே வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நகரங்களுக்கு சுற்றுலா செல்லவோ மற்றும் உலக வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ள ஆசையோடு இருந்தாலோ தொடர்ந்து இவற்றை கேளுங்கள். Tamil voice dot com. கடவுள்களின் நகரம் கிசா பீடபூமி. உலகில் உள்ள பழமையான ஒரு அதிசயம்தான் கடவுள்களின் நகரம். பிசா பீடபூமியின் கீழ் அமைந்துள்ள இந்த நகரத்தில் வரிசையான பல சுரங்கங்கள் மற்றும் அறைகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் ஆராய்ச்சியாளர்கள் இந்த நகரத்தை பற்றி யூகிக்கின்றனர். இருப்பினும் இது நம்ப முடியாதவாறே உள்ளது. உப்பு சுரங்கம், போலந்து. இந்த உப்பு சுரங்கம் போலந்தின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ளது. இது பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த சுரங்கமானது இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மன் படைக்கலத்தை அதிகரிக்க கட்டப்பட்டது. இந்த இடத்திற்கு வருடத்திற்கு ஒரு மில்லியனுக்கு மேலான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். கூபர் பெடி, ஆஸ்திரேலியா. இந்த இடமானது சுமார் ஆயிரத்தி அறுநூறு மக்களுக்கு ஒரு வீடாக உள்ளது. இந்த கூபர் பெடியை கோமேதகத்தின் தலைநகர் என்றும் சொல்வார்கள். ஏனெனில் இங்கு கோமேதகங்கள் அதிக அளவில் தோண்டி எடுக்கப்பட்டன. அவ்வாறு சுரங்கங்களாக வெட்டி எடுக்கப்பட்டவை வீடுகளாக பயன்படுத்தப்படுகின்றன. மேலும் அங்கு கடுமையான வெப்பநிலை நிலவுவதால் மக்கள் சுரங்கங்களில் தங்கி வருகின்றனர். பெய்ஜிங் பாதாள நகரம். இந்த பாதாள நகரம் சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் பிடித்தவாறு இருக்கும். பொதுவாக இந்த பாதாள நகரமானது பனிப்போரின் போது அணு தாக்குதல்களில் இருந்து தப்பி உயிர் வாழ்வதற்காக கட்டப்பட்டது. இங்கு முப்பது கிலோமீட்டர் சுற்றளவில் பல சுரங்கங்கள் பரந்து காணப்படுகின்றன. இது சுற்றுலா பயணிகளின் பார்வைக்காக இரண்டாயிரமாம் ஆண்டு திறக்கப்பட்டது.
Setenil de las Bodegas, Spain.
Tamil voice dot com.
இந்த நகரமானது மலைகளால் செதுக்கப்பட்டது போன்று மிகவும் அருமையான தோற்றத்தில் காணப்படும். இங்கு மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றனர். இது உண்மையான பயணி மற்றும் வரலாற்று சுற்றுலா மேற்கொள்வோருக்கு ஏற்ற ஒரு சிறந்த இடமாக இருக்கும். மோஸ்ஜா, சஸ்காச்சுவான். கனடாவில் மோஸ்ஜா எனும் நகரம் சஸ்காச்சுவானில் அமைந்துள்ளது. தற்போது இது ஒரு வருட காலமாக சிறந்த சுற்றுலா தலமாகவும் உள்ளது. இங்குள்ள சுரங்கங்களில் பொறிக்கப்பட்ட சுரோவியங்கள் இந்த சுரங்கங்களை பற்றிய கதைகளை சொல்லும் வகையில் உள்ளன. போர்ட்லாந்து, ஒரேகன். அமெரிக்காவின் ஒரேகனில் அமைந்துள்ள போர்ட்லாந்தின் மத்திய பகுதியில் அமைந்திருப்பதுதான் ஷாங்காய் சுரங்கப்பாதைகள். இந்த சுரங்கப்பாதைகளை தடை செய்யப்பட்ட நகரங்கள் என்றும் சொல்லுவார்கள். ஏனெனில் இந்த சுரங்கப்பாதைகளில் சட்டவிரோத செயல்களான விபச்சாரத்திற்கு பயன்படுவதாக நம்பப்படுகிறது. கிஷ், ஈரான். உண்மையில் இந்த நகரத்திற்கு பெயர் ஏதும் இல்லை. சுற்றுலா பயணிகள் சிலர் இதனை கரிஷ் நகரம் என்றும் சிலர் இதனை கிஷ் பாதாள நகரம் என்றும் சொல்லுவார்கள். இது இரண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் பழமையான நகரமான இது முதலில் நீர் மேலாண்மை அமைப்பாக பயன்படுத்தப்பட்டது. ஆனால் தற்போது அது சுற்றுலா தலமாக புதுப்பிக்கப்பட்டுள்ளது.
Tamil voice dot com.
Cappadocia, துருக்கி. இது ஏழு பாதாள நிலைகளுடன் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வாழும் ஒரு பாதாள நகரமாக உள்ளது. இது துருக்கியில் தோண்டி எடுக்கப்பட்ட பாதாள நகரங்களிலேயே மிகவும் பெரிய நகரமாகும். பர்லிங்டன். ரகசிய ஆங்கில நகரம் இந்த நகரம். அணுப்போரின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்காக சிறு கற்கள் கொண்டு கட்டப்பட்டது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.